இப்போ நம்ம பிரம்மா வந்து பிரம்மா கிட்டேருந்து தான் எல்லா கிரகங்களும் உடஞ்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பிரம்மா தன்னைத்தானே ஒரு முறை சுற்றுறதுக்கு இருபத்தி எட்டு சதுர்யுகங்கள் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரம்மா கிட்டேருந்து நம்ம கிரகங்கள் எல்லாமே வெளி வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பிரம்மா கிட்டேருந்து வந்த கிரகங்களில் நம்ம சூரியன் மிக பிரம்மாண்டமாக இருந்தார். முதல்ல பயங்கர பிரம்மாவே ஒரு ஒரு பயங்கரமான தீ கோள். அதிலிருந்து அந்த சூரியன் வெடித்து செதறி வரும் பொழுது ரொம்ப பெருசாக இருந்தார். இப்போ இருக்க நம்மளோட சூரியன் வந்து ரொம்ப சின்ன சைஸு. அப்போ வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தார். அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிரகமாக வெடிக்கும்போது நம்மளோட அந்த சிவன் பார்வதி இருக்கிற ஏரியாவில் அவர் வந்து விழுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏரியா வந்து அர்த்தநாரீஸ்வரர் ஏரியா. அதாவது இப்போ மேஷ ராசி வந்து ஆண் ராசினா அடுத்து ரிஷப ராசி வந்து பெண் ராசி. அந்த மாதிரி ஒவ்வொரு முப்பது நாட்களுக்கும் அந்த ட்ராவல் பண்ணுற அந்த ஏரியா வந்து ஆண் ஏரியாவாகவும் பெண் ஏரியாவாகவும் ஈக்குவலாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சூரியன், அந்த மாபெரும் சூரியன்லேருந்து விழுந்த ஒரு சூரியன் நம்ம சோலார் சிஸ்டம். அது அதற்கு முன்னாடியே அந்த சூரிய கிரகம் வந்து இன்னும் பத்து கிரகங்களாக வெடிக்குதான். அந்த ஃபஸ்ட்டு வெடித்த கிரகம் வந்து இஷ்வாகு. அந்த இஷ்வாகுலேருந்து நூறு சூரியன்கள் வெடித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதிலிருந்து வெடித்து வந்தவர் தான் அந்த திரிசங்கு, தசரதன், அந்த மாதிரி கிரகங்கள், ராமர் எல்லாருமே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம இந்த சூரியனோட அந்த வெடித்து செதறின அந்த கதைகளை தான் நம்ம இப்போ இந்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த சூரியன் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த நைமித்தகம் அப்படிங்கிற பிரளயம் வரும்போது அவர் வந்து அந்த சப்தரிஷி மண்டலத்தில் இருந்தார்.